இந்த மலையை சுற்றி ஏகப்பட்ட கோயில்கள் இருக்குது. அந்த கோயில்களில் சித்தர் வசிக்கத்தாவும் சித்தர் இருக்கத்தான அறிகுறியும் அங்கே இருக்குது. இந்த பக்கம் தான் முத்தி போனோம், பார்த்து வாண்ணா.
ம்.
இந்த வழிபாடு பார்த்துட்டு இங்கே ஏதாச்சும் சித்தர்கள் யாராச்சும் இருந்தால் காட்சி அளிப்பாங்க நான் நம்புகிறேன்.
நாய் மணி தெரியலடா அது.
இரு, பயப்படாத பயப்படாத, ஒன்றும் இல்லை, நாய் தான் நாய்.
சீ, நாய் தான். ஷூட், கொஞ்ச நேரத்தில் பயம் வந்துச்சுடா. டேய்,
ஏய் என்னடா இது?
என்னடா தம்பி அது?
சித்தர்கள்லாம் இந்த மாதிரி எந்த உருவத்தினாலும் மாற முடியும்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு வேளை இது அவங்களா கூட இருக்கலாம். கொஞ்சம் ஏன்னா ரொம்ப டயர்டாயிடுச்சு.
ஏய், சீ, சீ, பாரு, பாரு,
என்னடாச்சு என்னடாச்சு? கீழே பார்த்துட முடியும். என்னாச்சு சாமி?
சாமி நீங்களா?
Hey guys, welcome back to another new video. So நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அகைன் ஒரு அட்வென்ச்சரான ஒரு சித்தரை தேடி ஒரு பயணம் தான். சுற்றி மலை மட்டும் தான் கைஸ் இருக்குது. இந்த மலைகளுக்கு நடுவில் ஒரு சின்ன சிவலிங்கம் இந்த மலை மேலே இருக்குது. இந்த மலையை சுற்றி ஏகப்பட்ட கோயில்கள் இருக்குது. அந்த கோயில்களில் சித்தர் வசிக்கத்தாவும் இந்த ஊர் மக்களால் நம்பப்படுது. சித்தர் இருக்கத்தான அறிகுறியும் அங்கே இருக்குது. கூட மூர்த்தியும் கூப்பிட்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மலை ஏறணும், ஏறுவோம், முடியும்.
ஏறணும் ஏறணும். ஸோ கைஸ், இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான அட்வென்ச்சரான வீடியோ இருக்கும். அதே சமயம் எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். ஸோ கைஸ், வீடியோ கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி Subscribe பண்ணுறேங்க. ஸோ அப்போ தான் நம்ம போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
நல்லா இருக்குடா இடம்.
நேரம் இருக்கு, அங்கங்கே போட்டிருக்காங்க. இந்த மார்க்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி ஆமாம், ஏன்னா இந்த மழை வந்து கொஞ்சம் க்ரூஷியலாக இருக்குது கைஸ்.
ஏரோ மார்க்கை ஃபாலோ பண்ணி தான் நம்ம போகணும்.
எந்த பக்கமும்
ஜீவா, அப்படியே அங்கே இங்கே பாடுறா, நைட் வியூ பாடுறாங்க.
சரியா இருக்கு கைஸ். உங்களால் கேமராவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. பட் ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது பயங்கரமான காற்று அடிக்குது ஜில்லுன்னு. ஒட்டுமொத்த ஊரும் தெரியுது எங்களுக்கு. ஸோ கைஸ், ஆக்சுவலாக நம்ம மலையோட பாதி கூட வரல, இப்போ தான் கால்வாசி வந்துருக்கோம். இப்போ வந்த மாதிரி இன்னும் ஏறி போனோம். ஜில்லுன்னு இருக்கு.
கிளைமேட் நிஜமாவே நல்லா இருக்கு.
அதே சமயம் வந்து வேர்த்தும் கொட்டுது. எங்களை பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பிரதோஷ நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாதைகள்லாம் வழி மாறி போகுன்ற மாதிரியும் நம்பப்படுது.
பட் ஆனால் நாங்கள் கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம். ஆனால் நிறைய மார்க்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா வழி மாதிரி எங்கேயாச்சும் போயிட்டு ஏதாச்சும் கேவ் மாதிரி இருந்துச்சு, அதில் போய் மாட்டிக்கிட்டா பிரச்சனை ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் சேஃபாகவே நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்கலை. பட் ஆனால் ரொம்ப டயர்டாகிட்டோம். இன்னும் பாதி மலை கூட ஏறி வரல. வாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, மேலே போயிட்டு பார்த்துக்கலாம். ரொம்ப தூரம் இருக்குது. அங்கே தெரிஞ்சு பார்த்தீங்களா மலை? ஸோ அந்த மலை கிட்ட தான் போகணும் நம்ம.
அந்த கல் தான் ஏடா கூடமாக இருக்குது.
ஆமாம்,
கீழே வந்தால் கம்பல்சரி அடி தான்.
பார்த்து சேஃபாவா மூர்த்தி. போக போக பாதைகள் வந்து ரொம்ப நெட்டாக போயிட்டுருக்கு.
குட்டியாகுது.
தெரியுதா?
நெட்டாக போனாலும் பரவாயில்ல, மேலே ஏறத்துக்கே வழி இல்லாமல் இருக்குது.
பார்த்தோடா, ரெண்டு பாறைக்கு நடுவில் போகிற மாதிரி இருக்கு மூர்த்தி.
குகையா? ஏய் நல்லா இருக்குடா இது.
உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். ஸோ மலை மலை வந்துடும். இதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் வித்தியாசமாகவோ இல்லை சந்தேகப்படுற மாதிரியோ ஏதாச்சும் உனக்கு தெரிஞ்சால் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணு.
எனக்கு இப்போ ஒரு மாதிரியாக இருக்குது.
அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சால் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
என் மனசு ஏதோ சொல்லுது, பக்கு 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 பக்குன்னு அடிக்குதே தவிர என்ன சொல்லுவதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஏன்னா காற்று ஒரு மாதிரி அடிக்குது, தெரியுதா?
ஆ இல்லை
பயங்கரமாக அடிக்குது கைஸ் காற்று.
மாதிரியா இல்லை, அது என்ன இருக்குன்னு தெரியல.
காற்று வர பயங்கரமாக அடிக்குது மூர்த்தி.
பார்க்கலாம், வந்தாச்சு, என்ன ஆனாலும் பரவாயில்ல.
பார்த்து வர. ஆமாம், கிட்டத்தட்ட மலையோட 75% மேலே நாங்கள் ஏறி வந்துட்டோம். இன்னும் ஒரு 25% தான் இருக்குது.
ஜீவா லைட் அடி.
ஐயோ, இந்த பக்கம் தான் மூர்த்தி போனோம். பார்த்து வாண்ணா.
ம்
இதுக்கப்புறம் நாங்கள் எடுக்க போகிற ஒரு ஒரு முடிவும் எங்களுக்கு எப்படி அமைய போகுதுன்னு தெரில.
கடவுள் தான் கூட நிற்கணும்.
பட் ஆனால் கண்டிப்பாக என்னால் முடியும்னு நான் நம்புகிறேன். எங்களால் முடியும் கண்டிப்பாக. மூர்த்தி பார்த்துக்கலாம். யாரும் நம்மளை ஃபாலோ பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு.
இந்த மாதிரி சொல்ல சொல்ல தான் இன்னும் கொஞ்சம் பதற்றமாகுது.
பயப்படாத, வா வா, நான் இருக்கேன். கோயிலாண்ட வந்துட்டேன் நினைக்கிறேன்.
ஏய்
கோயிலாண்ட வந்துட்டோம்.
ஜீவா, ஏதோ சத்தம், மாடு சத்தம் மாதிரி கேட்கல உனக்கு?
மாடு தான் என்னன்னு தெரியல, வா போய் பார்த்தா தான் தெரியும்.
எங்கே கூட மாடு வந்திருக்கான்.
கோயிலாண்ட வந்துட்டேன்டா மூர்த்தி.
என்ன சத்தம் கேட்குது எனக்கு?
ஆ
மாடு மாதிரி தானே சத்தம் கேட்குது எனக்கு. ஏய் சத்தம் கேட்குது பாத்தியா உனக்கு நல்லா?
லைட்டு
எனக்கு கேட்குதுடா, அந்த மணி சவுண்டு கேட்குது தெரியுதா?
இதுதான் கேட்குது மூர்த்தி. ஆமாண்டா மூர்த்தி. கை என்னால் லிட்டரலி நல்லா ஃபீல் பண்ண முடியுது. ஸோ கிட்ட வர வர எங்களுக்கு பதட்டம் தான் அதிகமாகிட்டே போகுது. என்ன மூர்த்தி சொல்கிறேன்?
எனக்கு பக்கு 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 பக்குன்னு ஹார்ட் பீட் எக்ஸ்ட்ராவே போகுது. ஒரு பதட்டத்தோடவே மேலே போகிறேன்.
கோயில்கிட்ட வந்துட்டுருங்க. வாங்க, மேலே யாருன்னா இருக்காங்கன்னு தெரில, பார்ப்போம். மூர்த்தி பார்த்து வா மூர்த்தி, பார்த்து வாண்ணா.
ம்
வா,
முதல்ல போயிட்டு
வந்தாச்சு மூர்த்தி கோயில்கிட்ட, வா வா.
கோயிலை பார்த்தா தான்.
ஏய், இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையவே இருக்குண்ணா மூர்த்தி. இது விஷப்பாம்புடா மூர்த்தி. இது கட்டு விரியம் தான், நல்லா தெரியும். விஷப்பாம்பு தான் மேலே ஏறுதுடா மூர்த்தி. வா மூர்த்தி, கோயில்கிட்ட வந்துட்டோம் மூர்த்தி.
ஏய் அந்த லைட்லாம் கூட ஆஃப் ஆகி எரியுதுடா. அந்த இடத்துல ஆள் யாரும் இருக்கிறவங்க கூட தெரியலடா ஜி.
வா வா மூர்த்தி, பார்த்துக்கலாம்.
ஏ ஜீவா, லைட் அடி நேரம் அடியா பாருங்க, யாரோ உட்காந்து இருக்க மாதிரி தெரியல உனக்கு.
சுவாமி லிங்கம் தானே அது? லிங்கம் தான், சிவபெருமான் தான்.
எங்கம்மா அது? நான் ஃபஸ்ட் டைம் மொத்தம் அப்படி இருக்குது எனக்கு. ஏய் இங்கே போகிறா ஜீவா, இந்த மலை உச்சியிலேருந்து அங்கேயா குகையாகுது?
மூர்த்தி அங்கே ஒரு குகை இருக்கு மூர்த்தி. ஆமாம், அங்கே ஒரு கொஞ்சம் கேவ்
அந்த குகைக்கு நேராக மேலே பார்த்தியா நட்சத்திரம்.
நட்சத்திரம். இங்கே இருக்க சித்தர்களையோ இல்லை முனிவர்களையோ தொந்தரவு பண்ணணும்னு சொல்லிட்டு வரல. அந்த நோக்கமும் எனக்கு கிடையாது. ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். பர்சனலாக எனக்கு சிவபெருமான் ரொம்பவே பிடிக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல வழிபாடு கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அதை தாண்டி இங்கே சித்தர் குகைகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நைட்டில் எந்த அளவுக்கு குகைகளை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்புங்க, நம்பிக்கை அதான் எல்லாம். நாங்கள் பார்ப்போம். யாரோ வந்து சித்தர் வழிபட்டுட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆல்ரெடி பூஜைலாம் முடிச்சிட்ருக்காங்க.
இப்போதான் தண்ணி குடிக்க.
லேட்டாக முத்திச்சா? நான் நினச்சி வந்தது ஒன்றா இருந்துச்சு, பட் ஆனால் நடந்தது ஒன்றா இருக்குது. ரொம்ப லேட்டாக வந்துட்டு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்ரெடி சிவலிங்கத்துக்கு அபிஷேகம்லாம் நடந்திருக்கு. யாரோ வந்து அபிஷேகம்லாம் பண்ணிட்டு போயிருக்காங்க. தெரில. சாமி யாராச்சும் இங்கே இருக்கீங்களா? ஐயா சுவாமி, எக்கோ கேட்குது.
யாராவது இருக்கீங்களா?
நம்ம பூஜை பண்ணுவோம். நமக்கு உண்மையாகவே இன்றைக்கி நடக்கணும், இல்லை அவங்கள பார்க்கணும், அவங்க அருள் நமக்கு கிடைக்கணும்னு இருந்தால் நிச்சயமாக கிடைக்கும்.
கண்டிப்பா இங்கே தான் எங்கனா இருக்கணும் அவங்க.
ஆமாம். ம்
ஏன்னா இப்போதான் நடந்துட்டு இருக்கிறதால இங்கே தான் எங்கனா கண்டிப்பாக இருப்பாங்க, இல்லாமல் போயிருக்க மாட்டாங்க.
ம் ம் இருப்பாங்க. ஆமாம் கைஸ், ஆமாம், சொன்ன மாதிரி மூர்த்தி சொன்ன மாதிரி.
ஏன்னா இப்போ தான் பூஜை பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஆமாம்,
உடனே போவோம் யாராலும் முடியும் இது பண்ண மாட்டாங்க.
இன்னும் நெருப்பு அப்படி தான் இருக்குது. ஹேய்
நான் தான் சொன்னேன்லடா, சொன்னேனா இல்லையா?
சாமி. ஆமாண்டா மூர்த்தி.
போக மாட்டாங்கடா. இங்கே கொஞ்ச நேரத்தில் எத்த விட்டு போக மாட்டாங்கடா.
பாருங்க, இப்போ தான் பூஜைலாம் முடிஞ்சிருக்கு. தெரிஞ்சு இப்போ தான் கொஞ்ச நேரம் தான் ஆயிருக்கு. பக்கத்துலேயே ஒரு பார்வதி அம்மன் இருக்காங்க. ரொம்ப தாமதமாக வந்துட்டுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போ நைட் விஷன் கேமரா செட் பண்ணிட்டு இங்கே ஒரு சின்ன வழிபாடு நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ இந்த வழிபாடு பார்த்துட்டு இங்கே ஏதாச்சும் சித்தர்கள் யாராச்சும் இருந்தால் எங்களுக்கு காட்சி அளிக்கணும்னு இருந்தால் தாராளமாக காட்சி அளிப்பாங்க நான் நம்புகிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வாங்க வழிபாடு ஸ்டார்ட் பண்ணுவோம். சத்தம் கேட்குது.
ஏய் ஜீவா, அது பாரு, நிஜமாக தான் அங்கே பாரு லைட்டரா.
ஏய் ஆமாண்டா, என்னடா இது? ஆக்சுவலாக நாய்கள்லாம் வந்து சித்தர்கள்.
நாயா அது என்னது அது?
ஏய் இது இது பயப்படாத பயப்படாத, ஒன்றும் இல்லை, நாய் தானே.
ஏய் நாய் மணி தெரியல அது. சரி நாய் தான். ஷூட், கொஞ்ச நேரத்தில் பயம் வந்துச்சுடா. டேய்
ஏய் என்னடா இது?
என்ன இது கூட அங்கே வச்சுருந்தா.
டேய் என்ன வந்துடா. டேய் டேய் டேய்
அதிசயமான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல, ஒரு மாதிரி ஒரு பூரிப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணவே போகிறோம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்தரோட தரிசனம் கிடைச்ச மாதிரி. ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஆல்மோஸ்ட் சித்தர்கள்லாம் இந்த மாதிரி எந்த உருவத்தினாலும் மாற முடியும்னு சொல்லிட்டு. தெரியல, ஒரு இது அவங்களா கூட இருக்கலாம். ஸோ மூர்த்தி வழிபாடு பண்ணுவோம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேவா?
நான் ஃபஸ்ட்டு வரும்போது கூட என்ன சொன்னேன், மாடு சவுண்டு தான் வருதுன்னு சொன்னேன்.
ஆமாம்
ஆனால் இங்கே வந்து மாடு இல்லை. நாயை பற்றி நம்ம எதுவுமே நம்ம நினைக்கவே இல்லை. ஆனால் எப்படி நாய் தான் இங்கே வந்து நிற்கிதுன்னு
மூர்த்தி, அதான் சொல்கிறேனே, சித்தர்கள் வந்து எந்த உருவம் வேணாலும் மாற முடியும். அந்த மாதிரியான சக்திகள் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அப்படின்னும் போது இப்போ நம்ம சொல்லலையா, இப்போ வந்து காட்சி தரணும் காட்சி தரணும் நம்ம கேட்கும் போதே இப்போ வந்து போயிட்டாங்க. அப்போ அவங்க தான் அது, நான் நம்புகிறேன் அது அவங்கள தான் இருக்குன்னு சொல்லிட்டு. வா,
தெரியல. யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நீ கண்டிப்பாக பார்க்காம போகக்கூடாதுன்னு முடிவோடு இருக்கேன். ஓ பின்னாடி தெரிகிற மாதிரியே இருக்காங்க.
நான் அவங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் மூர்த்தி.
ம்
அந்த சித்தர் கோகை மேலே தான் இருக்குது. தெரியுதா? அங்கே ஒரு போர்டு தெரியுதா? இந்த ஃபோன் ஸோ அந்த சித்தர் குகை வந்து இந்த மலை மேலே இங்கே தான் இருக்குது.
ஃபோனில் பாரு.
இங்கே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான். இங்கே தான் இருக்குது. மூர்த்தி போர்டு தெரியுதா? ஸோ இங்கே தான் அந்த குகை இருக்குது. சரி ஓகே, நம்ம கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணுவோம்.
ஓம் நமச்சிவாய, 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 ஓம் நமச்சிவாய. ஓம். ம் jeeva jeeva, யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்குங்க. இங்கே யாருமே இல்லை.
யாருன்னா இருக்கீங்களா? ஏய் ஜீவா, என்ன உட்காந்து ஒருத்தர் அசைய கூட மாட்டேன்றான் இவன். ஜீவா, யாருன்னா இருக்கீங்களா இங்க? யாருமே இல்லை. ஆனால் இது வரை சத்தம், என்ன சத்தம்? ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய,
கைஸ். ரொம்ப நேரமாக தியானத்தில் இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
மூர்த்தி ரொம்ப நேரமாக தியானத்தில் தான் இருக்கான் போல். யாரும் எங்களை நல்லா வாட்ச் பண்ணுறாங்க, நல்லா ஃபீல் பண்ண முடியுது கைஸ், நல்லாவே தெரியுது.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
டார்ச் லைட் எங்கே போச்சு?
ஓம் நம சிவாய,
இங்கே தான் வச்சேன், இங்கே இருக்குது
ஓம் நம சிவாய, ஓம் நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
கைஸ். ஆனால் ஏமாற்றமாக போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சாமி சத்தம் கேட்குது கைஸ்.
தெரியும் நினைக்கிறேன், என்னவோ இருக்கு. சாமி, நீங்கள் தானே அது? உங்களோட துணி தானே அது? என்ன இருக்குன்னு தெரியல, பார்த்துக்கலாம். பச்சை கலர்ல துணி மாதிரி இருக்கு. சாமி, யாராச்சும் இங்கே இருக்கீங்களா? உங்களை பார்க்கலாம் தான் வந்திருக்கோம். மூர்த்தி ஏன் டீப்பாக தூங்க பண்ணிட்டு இருக்கான்? மூர்த்தி, மூர்த்தி, என்னாச்சு அவனுக்கு? மூர்த்தி ரொம்ப நேரமா தியானம் பண்ணிட்டே இருக்கான்னு தெரியல. மூர்த்தி, மூர்த்தி, என்னடா ஆச்சு மூர்த்தி? என்ன தெரியல, மூர்த்தி கொஞ்சம் தனியாக தியானம் பண்ணிட்டே இருக்கான். மூர்த்தி, ஹேய், மணி ஆடுது. மூர்த்தி, மூர்த்தி, ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை. எஞ்சி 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 ரொம்ப நேரமாக பண்ணிட்டு இருக்கா.
ரொம்ப நேரமா நீ தான்டா இவ்வளோ நேரமாக உட்காந்துட்டு இருந்த?
இல்லைடா, அப்படியே எஞ்சிட்டு மூர்த்தி. எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது மூர்த்தி. ரொம்ப நேரமாக நம்மளை யாரோ கால் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்க மாதிரியும் வாட்ச் பண்ணிட்டே இருக்க மாதிரி.
இல்லை, நான் உன்னை கூப்பிட்டேன், ஒரு முறை கூட நீ திரும்பி பார்க்கவே இல்லை. இங்கே யாரும் நம்மளை சுற்றி சுற்றி நடந்து இருந்த மாதிரியே இருந்துச்சு.
என்ன சார் என்ன
எனக்கு என்னாச்சுன்னு தெரியல, யாரோ வந்து கை வைக்கிற மாதிரி பார்த்து நீ தான் கை வைக்கிற நேற்று இருந்துச்சுன்னு.
என்னன்னு தெரியல மூர்த்தி, ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கு. சரி ஓகே, நம்ம போயிடலாமா? ரொம்ப நேரமாக இங்கேயே இருக்கோம்.
ஆமா,
டைம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு மூர்த்தி. இது வந்து இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்கிறது வந்து கரெக்டாக இருக்குமான்னு தெரியல. நம்ம இங்கேருந்து சீக்கிரமாக முடிச்சுட்டு கிளம்பி சேர்ந்துருந்தா ரொம்ப டயர்டாகிடுச்சு. என்னடாச்சு என்னடாச்சு? கீழே பார்த்துட மூர்த்தி, என்னாச்சு?
யாரும் போகணும்டா, லைட்டு கூட லைட்டு கூட லைட்டு கூட.
யாரா
யார் அது?
என்னடா சொல்கிற? ஏய் இருடா, வெளிச்சம் தெரியல. ஈர மூர்த்தி, ஈர மூர்த்தி, பார்த்தல நீ? கன்ஃபார்ம் பார்த்தல?
நான் பார்த்தேனா, நான் நிஜமா நான் பார்த்தேன்டான்றே. உனக்கு பின்னாடி தானே நல்லா தெரியுற மாதிரி இருந்தாங்கடா.
ம், நீ பார்த்த? நான் கன்ஃபார்ம் கிளியராக பார்த்தேன்.
நான் பார்த்தேன்டா,
என்னடா மூர்த்தி சொல்கிற?
நிஜமாதான். இங்க தான்டா பார்த்தேன், நான் இங்க தான்டா பார்த்தேன் அப்படின்னு.
இரு, லைட் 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 ஆன் பண்ணி ஒரே நிமிஷம், லைட் ஆன் பண்ணிடுறேன், ஒரே நிமிஷம்.
யாரா இருக்கீங்களாங்க?
ஏய் இரு, அப்படிலாம் சொல்லாத மூர்த்தி, சாமிடா.
சாமி இருக்கீங்களா இங்கே? நீங்கள் எங்கே? உங்களை தான் பார்க்க வந்திருக்கேன்.
கீழே பார்த்து போடா.
இங்கே தானே ஜீவா பார்த்தேன் நான்.
அது துணி முத்தி துணிக்கிட்ட போனான்.
நல்லா தெரிஞ்சிச்சுடா.
வேணாம் வேணாம், அங்கே போவாதான் வேணாம். அது துணி இருக்கு. அந்த பக்கம் பாரு, பள்ளத்தான பாரு.
சாமி இருக்கீங்களா?
வா ஓகே வா. ஏன்னா பாம்பு மாதிரி போச்சு. செப்பல் வேறு போடணும்டா முத்தி.
பார்த்து போடா ஜீவா.
இல்லை
யாராவது இருக்கீங்களா?
வா
யாராவது இருக்கீங்களா? ஜீவா எனக்கு தெரிஞ்ச அந்த சாமி தான்
முத்தி, லைட் அடி பாரு. யாரும் இருக்க மாதிரி இல்லை.
ஜீவா. ஆமாண்டா
சாமி நீங்கள் தானே அது?
சாமி. ஏய் அவரு தானா ஜீவா?
யாரும் இருக்க மாதிரி இருக்கல முத்தி.
யாரு
லைட்டு ஃபோக்கஸ் பண்ணு, ஃபோக்கஸ் பண்ணுறா. ஃபோக்கஸ் பண்ணு, ஃபோக்கஸ் பண்ணு. சாமி
சாமி நீங்களா? அவங்களே தான் ஜீவா.
ஏய் மூர்த்தி, மூர்த்தி, ஏய்
கீழே பார்த்து வாடா. ஏய் என்னடா இது?
காணண்டா.
எங்கடா? ஏய் வாடா பார்க்கலாம் வாடா. ஏய் அதுக்குள்ள எப்படி மறைஞ்சிருப்பாங்க?
எனக்கு நல்லாவே தெரியுது. நான் பார்த்துட்டு மூர்த்தி, நான் நினச்சி வந்த விஷயம் தான். நான் இதுதான் எதிர்பார்த்தேன், வந்துச்சு. இது எப்படி இது எப்படி? நான் அங்கே தேடி வந்த சித்தர் தான். கண்டிப்பாக இன்னொரு நாள் அங்கே ஒரு சித்தர் கோகை இருக்குது. அங்கே போயிட்டு கண்டிப்பாக டே டைமில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். நைட் டைமில் வேணான்னு தோணுது. நான் பண்ணணும்னு நினச்சி தான் வந்தேன். பட் ஆனால் எனக்கு இன்னமும் சரியாக வரும்னு தோணலை. என்ன மூர்த்தி நினைக்கிறேன்? நீ
இல்லை எனக்கு ஆனால் பார்த்துட்டேன், கண்டிப்பாக பார்த்துட்டேன்.
பார்த்துட்டோம், உண்மையாகவே பார்த்துட்டோம்,
அடுத்த முறை நிஜமாக ஜீவா அந்த குகையை நம்ம போயிட்டு
எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். கிட்டத்தட்ட மலை மேலே ஒரு 1500 அடிக்கு மேலே இருக்கும்.
மேலேயே வந்துட்டோம்.
இப்போ ஏதாச்சும் ஒரு சின்ன பூச்சி கடித்தாலும் நம்ம உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. ஸோ அதனால் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இங்கேருந்து சேஃபாக போனால் போதும்.
செருப்பு கூட போடாமல் நம்ம வந்துட்டோம்டா.
சேஃபாக போவோம்.
சத்தம் மட்டும் கேட்குது முத்துக்கு. வா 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 முத்து முத்து.
பத்திரமா போடா. ஏய் கீழே பார்த்து போடா.
லைட்டா லைட்டா டார்ச் லைட்டா.
டார்ச் எடுத்துக்கடா, பத்திரமா போ ஜீவா. முதல்ல இங்கேருந்து கிளம்பிடா ஜீவா, போடா ஜீவா.
கிளம்பிடலாம் முத்து, கிளம்பிடலாம். வா வா வா, கிளம்பிடலாம் கிளம்பிடலாம் வா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, முடிஞ்சிச்சு வா. ஸோ கைஸ் ஆக்சுவலாக என்னால் என்ன சொல்கிறதே தெரில.
நான் என்ன நினச்சேன்னா, இதுவும் நம்ம என்ன நம்ம பார்க்க போகிறோமா இல்லை.
ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுலாம் பேசுகிறேன் கைஸ். கொஞ்சம் தூரம் நடந்து போக வேண்டியதில்லை, ரொம்ப தூரம் நடந்து போகணும். ஒரு மாதிரி நிம்மதியாகவும் இருக்குது, அதே சமயம் ரொம்ப டயர்டாக இருக்கேன். நான் இங்கேருந்து கீழே இறங்கி போகிறதுக்குள்ளே எப்படி பார்த்தாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே தாராளமாக ஆகிடும். ஸோ அதனால் நான் கீழே போயிட்டு நான் வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன்.